இங்க இவனுக்கு திடீர்னு நடு ரோட்ல எக்ஸ்ரே விஷன் மாதிரியான ஒரு சூப்பர் பவர் கிடைக்குது. அப்ப பக்கத்துல அந்த போலீஸ்காரரை பார்த்தா பனியன் போடாம இதை போட்டுட்டு இருக்காரு. என்னடா இது, நம்ம கண்ணுக்கு மட்டும் தான் இப்படி எல்லாம் தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ரோட்ல நடந்து போயிட்டு இருக்க ஒரு லேடியை பாக்குறான். அவங்களும் உள்ள போட்டுட்டு இருக்கிறதெல்லாம் ரொம்ப விசிபிளா தெரிய கையில வச்சிருக்க ஹேண்ட்பேக்கை பார்த்ததும் அதோட ஒரிஜினல் பிரைஸ் இவனோட கண்ணுக்கு தெரியுது. ஆக்சுவலா இவனோட லெஃப்ட் ஐயால மட்டும் தான் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. அப்படியே லெஃப்ட் ஐயை க்ளோஸ் பண்ணிட்டா எல்லாமே நார்மல் ஆயிடுது. ரைட்டு, இதை வச்சு நம்ம ஏதாவது பெருசா பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பழங்கால பொருள்லாம் விற்கிற ஒரு கடைக்கு போறோம். அங்க போய் பார்த்தா எந்த ஒரு பொருளும் ஒண்ணும் பெருசா கிடைக்கிற மாதிரி தெரியல. இப்ப திடீர்னு பக்கத்துல இருந்த ஒரு கடையில பார்த்தா பழங்கால ஒரு ஏர் பின்னு பல லட்சம் ரூபாய் விலைக்கு போகுன்ற மாதிரி காட்டுது. உடனே அந்த கடை கிட்ட போயிட்டு நின்னு வேற ஏதாச்சும் தேருமான்னு சொல்லிட்டு பாக்குறான். ஆனா இருக்கிறது எல்லாமே ஃபேக் ஐட்டமா இருக்கு. காசு கொஞ்சம் கம்மியா சொல்லுவாருன்னு சின்னதா ஒரு ஜாடி மாதிரி இருக்கு. அதை எடுத்து கடைக்காரர் கிட்ட இது எவ்வளவுன்னு சொல்லி கேட்டா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபான்றாரு. எது இந்த இத்து போன ஜாடி உனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவா, நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்துடுறான். சரிப்பா இருப்பா, நீயே ரேட்டு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு கேட்டா இவன் இருநூறு ரூபாய்க்கு மேல தரமாட்டேன்றான். கடைக்காரரு இருநூறு ரூபாய் ரொம்ப கம்மிப்பா, அநியாயத்துக்கும் கேக்குறியே, உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், ஐநூறு ரூபாய் குத்துக்கோ, கூட எதனா பொருள் எடுத்துக்கோ அப்படின்றாரு. இப்ப அந்த ஏர் பின்னை கரெக்டா கூடவே எடுத்துக்கிட்டு பக்கத்துலயே ஒரு கடையை போட்டு உட்காந்துடுறான். பழங்கால ஏர் பின் இது பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ளது, உங்களுக்கு மலிவான விலையில கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போர்டை போட்டு உட்காந்ததை பார்த்ததும் கடைக்காரர் சம காண்டாயிட்டு வந்துட்டு இவன் புழுவாண்டி எந்த பொருளையும் இவன் நம்பி வாங்காதீங்க, ஃபேக்கான பொருளை வாங்கி பல லட்சம் ரூபாய்க்கு வித்துருவான், இவன் யாரும் நம்பாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல டக்குன்னு அந்த ஏர் பின்னை எல்லாரும் முன்னாடியும் தொடச்சி காட்டுறான் பாருங்க, பியூர் கோல்டா இருக்கு. இதை பார்த்ததும் கடைக்காரர் செம்ம காண்டாயிட்டு குர்ராது என்கிட்ட தங்கம் இப்ப விற்கிற ரேட்டுக்கு ஐநூறு ரூபாய் குத்தி என்ன ஏமாத்திட்டியா குர்ராது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷன் ஆயிட்டு கேக்குறாரு. என்னதான் அந்த கடைக்காரர் மிரட்டி கேட்டாலும் என்னதான் நீ பல வருஷம் கடை வச்சு நடத்தினாலும் உனக்கு எந்த பொருள் நல்ல பொருள்னு சொல்லிட்டு விற்க தெரியல, அதுக்கு நான் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு இவன் கேஷுவலா பதில் சொல்றான். இதுக்கப்புறம் இவங்கிட்ட பேசிட்டு இருந்தாலும் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு கடைக்காரர் சுப்புடி சக்குடி மங்குடின்னு சொல்லிட்டு மூணு பேரை கூப்பிட்டு அவன் அடிக்க சொல்றாரு. ஆனா அதுக்குள்ள இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ஒரு பணக்கார லேடி அந்த ஏர்பின் எனக்கு ரொம்ப முக்கியம், அதே போல அவனும் எனக்கு ரொம்ப முக்கியம், எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் கேட்டதை விடவே அதிகமா காசு கொடுத்து அந்த ஏர்பின்னை வாங்கிக்கிறா.